எடுத்துக்கொள்ளுங்க. உன்னத பாட்டு, உன்னத பாட்டு புத்தகம் இரண்டாவது அதிகாரம், இரண்டாவது அதிகாரம் எடுத்து விடுங்க. உன்னத பாட்டு இரண்டாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். உன்னத பாட்டு இரண்டு பதினஞ்சு.
திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழிநரிகளையும் சிறு நரிகளையும் நமக்கு பிடியுங்கள். நம்முடைய திராட்சை தோட்டங்கள் பூவும் பிஞ்சுமாயிருக்கிறதே.
ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தையின்படி எங்களோடு இடைபடுங்க. இந்த வார்த்தை மூலமா எங்களை ஆசீர்வதிங்க. கர்த்தர் பேசும்படி ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில சில தளர்வுகள் வரும் பொழுது இதை எப்படி நம்ம பலப்படுத்தணுங்கிறது தான் பார்க்க போறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில இல்லை நம்ம ஜெபக்குழு நடத்துறோம், இதுல சில ஆள் விழும் பொழுது நம்ம நினைக்கிறோம் ஆஹ் விழுந்துட்டாங்க. இன்னொன்னு, நாம் வந்து ஒரு வெற்றியை தொடர்ந்து போகும் பொழுது, இல்லை நம்ம வந்து பிரைஸ்தல் இல்லை ஜெபக்குழு இல்லை நம்ம தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையில கடந்து போகும் பொழுது நமக்கு எதிராளிகள்னு ஒண்ணு இருக்கும். எதிராளிகள் நமக்கு விரோதமா எழும்புகிற பிசாசின் கிரியைகள். அது சில வேளைகள்ல மாம்ச ரீதியா போராடும், வியாதியை கொண்டு வரும். சில வேளைகள்ல நம்முடைய தொழில் வளங்கள் வருமானத்துக்குள்ள கை வச்சு அது நடு அது நெருக்கும் பொழுது நம்ம ஜெபத்துல குறைபடுவோம். சில வேளைகள்ல மன ரீதியான செயல்கள்ல நமக்கு அது நெருக்கத்தை கொண்டு வரும். சில வேளைகள்ல மேட்டிமை கொண்டு வரும். ஒருவேளை ச மேட்டிமை கொண்டு வரும் பொழுது நம்ம விழுந்து போவோம். சில வேளைகள்ல சோர்வு, சோர்வு அப்படின்னு என்னது, சரீர ரீதியா எப்பவும் தூக்கம் வந்துகிட்டே இருக்கும். இதுவும் ஒரு இப்ப இதுல சொல்லிருக்கலையா, திராட்சரச திராட்சை தோட்டத்தை கெடுக்கிற குழி நரிகளையும் சிறு நரிகளையும் பிசாசு இதே போலதான். நம்ம ஃப்ரிட்ஜுள்ள நல்ல ஃபயரா இருக்கிறோம்னா இயேசுவோடு இணைஞ்சிருக்கிறோம், நல்ல ஒரு திராட்சை செடியா இருக்கிறோம். இந்த நல்ல திராட்சை செடியை கெடுத்து போடும்படி, இல்லை நல்ல திராட்சை செடியை விழத்தக்கதாக நம்ம விழுந்து போகும்படியாக பிசாசு கொண்டு வர்ற திட்டங்கள், பிசாசு கொண்டு வர்ற போராட்டங்கள், இதை நம்ம ஜெயிக்க எப்போதுமே ஆயத்தமா இருக்கணும். இதை வந்து நம்ம ஜெயிக்கணும். அப்போ எப்படி எப்படி பிசாசு வர்றான், என்ன விதமா வர்றான் கவனிச்சு பாருங்க. அதான் சொன்னோம் இல்லையா, சோர்வு நம்ம வருமானத்தை பிசாசை தடை பண்ணுவான், வியாதி சில பிரச்சனைகளை கொண்டு வந்து நம்மளை உட்கார வச்சிருவான். அப்ப இதை ஜெயிக்கும் பொழுதுதான் திராட்சை தோட்டம் செழிப்பா இருக்கும். அப்போ நமக்கு இன்னைக்கு ஜெபக்குழுக்கள்ல இல்ல ஊழிய பாதையில நம்முடைய தனிப்பட்ட பாதையில ஏதோ வந்துட்டுனா எப்பவுமே இப்படி ஜெபம் பண்ணணும், போராடணும். நம்ம தனிப்பட்ட ஜெபத்துல ஆண்டவரே நாங்க செய்யற இந்த சின்ன காரியத்துல உங்க கிருபை வெளிப்படட்டும், நீங்க எங்களுக்கு தந்த ஜெபக்குழு வளர்ந்தாதான் அது சரி, வளரல அப்படின்னா எங்ககிட்ட ஏதோ ஒரு குறை, எங்களை விட்டு போனவங்களோ இல்லை எங்களை இன்னைக்கு ஜெபத்துக்கு வர முடியலன்னு சொன்னவங்களோ இல்லை, எங்ககிட்ட குறை ஆண்டவரே, அப்போ நாங்க இதுல பலனடை எங்களுக்கு கிருபை தாங்க.
எங்க தோட்டத்தை, எங்க ஜெப குழுக்களை நீங்க பராமரிங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய குடும்ப வாழ்க்கையில சில நெருக்கங்கள் வரும் பொழுது கூட இந்த பிசாசு ஏதோ ஒரு வழியில ஒரு மனதை கெடுத்து போட்டுறான், பிரச்சனையை கொண்டு வந்துடுறான், கோபம் கொண்டு வந்துடுறான், வருமானத்தை நெருக்கிறான். அப்போ நம்ம எப்படி ஜெபிக்கணும்? இதெல்லாம் தடை பண்ணுகிற இல்ல போராட்டத்தை கொண்டு வர்ற பிசாசை எதிர்த்து ஜெபிக்கணும். என் வீட்டுல உங்க ஆசீர்வாதம் இருக்கட்டும், என் குடும்பத்துல உங்க நன்மை இருக்கட்டும், என் குடும்பத்தை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க, நீங்க பராமரிங்க. அப்போ ஒரு திராட்சை தோட்டத்தை கெடுக்கிற பிசாசு ஏதோ ஒரு வழியில வந்தாலும் இதை ஜெயிக்கிறதுக்கு தேவனுடைய பலனை நித்தமும் மன்றாடணும். எப்படி ஒரு மனிதன் டெய்லி ஒரே சட்டையை போட்டிருந்தா ரெண்டு நாள் தான், மூணாவது நாளுக்குள்ள அந்த சட்டையில இருந்து அவனுக்கு ஸ்மெல் வந்து அவனை தூக்கி கழட்டி போட்டுருவான். இதே போலதான் பிசாசு நம்மளுடைய வாழ்க்கையை மோதாம இல்லை அவன் ஜெயம் எடுக்காம இருக்கணும்னா டெய்லி பரிசுத்த சுத்திகரிப்பு இருக்கணும். நம்ம வாழ்க்கை, நம்ம ஜெப வாழ்க்கை, நம்ம சூழ்நிலை கரெக்டா இருக்கணும். ஆண்டவரே என்ன பலப்படுத்துங்க, புதிய பலன் உண்டாகணும், போராட்டத்தை ஜெயிக்கிற பலன் உண்டாகணும். அதே போல பரிசுத்தத்திற்கு பலன் உண்டாகணும், வேத வசனத்தின்படி வாழ பலன் உண்டாகணும். இப்படி நம்முடைய திராட்சை தோட்டத்தை பராமரிக்கிறதுக்கு கர்த்தர் ஒத்தாசை. அதனால தான் சொல்லப்பட்டிருக்கு, இந்த திராட்சை தோட்டத்தை யார் பராமரிப்பான்னா இயேசு. அதான் சொல்ல இயேசு எப்படி, நான் மெய்யான திராட்சை செடி, பிதா தோட்டக்காரர், என்னில் கனி கொடுக்கிற கொடி எதுவோ அதை வாசிங்க. யோவான் பதினஞ்சாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். யோவான் பதினஞ்சு ரெண்டு.
என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார்.
ஆஹ் அப்ப பிதா சுத்தம் பண்ணுகிறார். அப்போ நமக்கு பலன் வேணும். நம்மளை சுத்திகரிக்கிற லைஃப்ல எப்போது இருக்கணும். சுத்திகரிக்கிற லைஃப்னு என்னது பாருங்க, தோட்டத்துல இருந்து ஒரு என்னமோ ஒரு தோட்டம், அந்த தோட்டத்துல உள்ள பழுத்த இலைலாம் அந்த இடத்துல விழும். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கூட்டமா கூட்டி ஒண்ணு அதை வந்து அந்த மரத்து மூட்டுக்குள்ளே போட்டு அதுல தண்ணி ஊற்றுவாங்க, அது உரமாகட்டும். அப்ப தோட்டம் சுத்தமா இருக்கவும் தேவணும். அதை அது சுத்தமா இருக்கிறது தான் இன்னும் நமக்கு நல்லது. சுத்தமாக ஆக தான் அந்த தோட்டம் பார்க்க அழகா இருக்கும். தோட்டத்துல நல்லா கனி கொடுக்கறதுக்கும் அந்த நிலத்தை பண்படுத்துறது மிக அவசியமா இருக்கு. இதே போலதான் நம்ம வாழ்க்கையிலையும் பரிசுத்த ஜெப வாழ்க்கை சுத்தமா இருக்கணும், இருதயம் சுத்தமா இருக்கணும், கண் சுத்தமா இருக்கணும், பேச்சு சுத்தமா இருக்கணும். இப்ப சுத்தம் இல்லையா அப்படின்னா வளர்ச்சிக்கேற்ற சுத்தம் தேவை. வளர்ச்சிக்கேற்ற இப்ப வந்து ஆஹ் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு இங்கிலீஷ் தெரியும், பட் காலேஜ் படிக்கிற பையனுக்கு உள்ள இங்கிலீஷ்க்கும் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு இங்கிலீஷ் வித்தியாசம் இருக்கும். அவனுக்கு நிறைய மெச்சூரிட்டி இருக்கும், அவனுக்கு பேச தெரியும், எழுத தெரியும், நிறைய காரியத்தை கட. ஆனா அஞ்சாம் கிளாஸ் பையன் கொஞ்சம் ஸ்லோவா தெரியும். இப்ப இதே போலதான் நம்ம ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையில இன்னும் ஜெப வளர்ச்சி, பல விதமான வளர்ச்சிக்கு நேராக நம்மளை போக என்ன பண்ணணும், ஆயத்தப்படணும். அப்படி நம்ம வளர்ச்சி அடையும் பொழுது ஆண்டவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நிச்சயமா நமக்கு என்ன பண்ணுவாரு, கொடுப்பாரு. அப்ப இந்த நாள்ல நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, உன் திராட்சை தோட்டத்தை பாதுகாத்து.
திராட்சை தோட்டத்தை நமக்கு பிடியுங்கள் அப்படின்னு நம்மளை தான் பிடிக்க சொல்லியிருக்கா. அப்படின்னு என்ன அர்த்தம்? இயேசுடைய நாமத்துல நம்ம தான் ஜெயம் எடுக்கணும். அப்போ ஜெயம் எடுக்க அவர் பலன் தருவாரு. ஆனா நம்ம கேட்கணும், பிசாசின் கிரியைகள் அழியட்டும் ஆண்டவரே, சோர்வின் ஆவிகள் ஆண்டவரே, ஜெப வாழ்க்கையில இருக்கிற தடைகள், எவ்வளோ பேர் இன்னும் ஜெபிக்க ஆயத்தமா இருப்பாங்க, அவங்கள எங்களோட கூட்டி சேருங்கப்பா, இணைங்க ஏசப்பா, இன்னும் நாங்க அநேகரோடு இணைந்து செயல்பட எங்களுக்கு கிருபை தாங்க. அப்படி ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் என்ன கொடுத்துருவாரு? மாற்றம் கொடுத்துருவாரு. நம்ம இப்போ ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. திராட்சை தோட்டத்தின் செழிப்பு, திராட்சை தோட்டத்தின் ஆசீர்வாதம், எங்க ஆவிக்குரிய வாழ்க்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிற வாழ்க்கையில ஆண்டவரே, ஊழிய பாதையில ஜெப வாழ்க்கையில ஒரு பெரிய வளர்ச்சி கொடுங்க. உங்க கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தையின்படி நாங்க இன்னும் எழும்பிட, இன்னும் பிரகாசிக்க, இன்னும் திறப்புல நிற்க எங்களுக்கு கிருபை தாங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பிசாசின் எல்லா தந்திரங்களும் ஆலோசனைகளும் இயேசுவின் நாமத்தினால் முடக்கப்படட்டும். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரம்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல மறவாதே.
என் கர்த்தரை ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.